அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் பூனையை பற்றின சில முக்கியமான தகவல்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்மள பலருடைய வீடுகளில் அடிக்கடி பூனை வரக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கும். சில நபருக்கு அது பிடிக்கும், சில நபர் அதை விரட்டி விட்டுருவாங்க. இந்த பதிவை கேளுங்க, பூனையை நீங்கள் யாருமே விரட்ட மாட்டீங்க. ஏன்னா பூனை ஒரு வீட்டுக்கு வருது அப்படின்னா அது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதற்கு பின்னணியில் நிறைய விஷயங்கள் பொதிஞ்சு கிடக்கு. அந்த விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பூனை வர்றதை நீங்கள் ரொம்ப அதிர்ஷ்டமாக நீங்கள் பார்ப்பீங்க. இன்றைக்கு பல வீடுகளில் செல்ல பிராணிகள் அப்படின்னு சொல்லி நிறைய விலங்குகளை வளர்த்தக்கூடியவங்க இருக்கிறாங்க. அதில் நிறைய நபர்களுக்கு இந்த பூனை ரொம்ப பிடிக்கும். செல்ல பிராணியாக எங்கள் வீட்டில் பூனை நாங்கள் நிறைய வளர்த்துறோம், ரொம்ப வருஷமாக வளர்த்துறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருப்பாங்க. அந்த அளவு பூனை எல்லோருக்குமே பிடிச்ச ஒரு விலங்காக இருக்குது. மேலும் சில வீடுகளில் திடீர்னு ஒரு பூனை எங்கிருந்தோ வரும். இவங்க வளர்த்த மாட்டாங்க, ஆனால் எங்கிருந்தோ ஒரு பூனை வரும். அது ஒரே நாளில் ஒரே தடவையில் பழகிரும், அந்த வீட்டை விட்டு போகாது. அது எதையோ சொல்ல வரும், அது ஏதோ பேசும், ஆனால் நமக்கு புரியாது. சில பேர் அது மேலே இரக்கப்பட்டு சில உணவுகள் கொடுப்பாங்க, இன்னும் சில பேர் அது பிடிக்காமல் விரட்டுவாங்க. ஆனால் இது ஒரு வீட்டுக்கு வருது அப்படின்னா அதற்கு பின்னாடி நிறைய ரகசியங்கள் இருப்பதாக சொல்லப்படுது. இப்போ இந்த பூனையை நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தில் எப்படி பார்க்கப்படுது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கலாம். முதல்ல நம்முடைய ரசூல்லா கிட்ட இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்ததற்கு பிறகு அல்லாஹ் தஆலா ரெண்டு பிராணிகளை படைச்சானாம். ஒன்று பாம்பு, ரெண்டாவது பூனையை தான் அல்லாஹ் படைச்சானாம். இன்னும் இந்த பூனைக்கு எவ்வளவு விஷயங்கள் இருக்குது, இதை எப்படி நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடியே நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க. இன்னும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த உடனே ஏன் அல்லாஹ் தஆலா பூனையை படைச்சான் அப்படின்னா, பூனைக்கிட்ட இருக்கக்கூடிய சில விஷயங்கள் மனிதனுக்கு நிறைய நலவுகளை கொடுக்கக்கூடியதாக இருக்காமா. இன்னும் பூனைக்கிட்ட இருக்கக்கூடிய இன்னும் சில விஷயங்கள் மனிதனுக்கு தேவையாக இருக்குதாமா. இன்னும் நம்ம எந்த அளவு பூனையை நேசிக்கிறோமோ அந்த அளவு பூனையும் மனிதர்களை நேசிக்குமா. இன்னும் 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பூனையை பற்றி என்ன விஷயங்களை நமக்கு சொன்னாங்களோ, எந்த மாதிரியான நலன்கள் இருக்குது அப்படிங்கிறத சொன்னாங்களோ, அதை இன்றைக்கு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சு பூனைக்கிட்ட இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் சில விஷயங்களை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். முதல்ல பூனையை நம்ம தடவுறது இருக்கு இல்லையா, அதை அன்பாக தடவுறது. இந்த மாதிரி தடவுறதின் காரணமாக பூனைக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பாக்டீரியா நம்முடைய டென்ஷனை குறைக்குதாமா, நம்முடைய மன அழுத்தத்தை போக்குதாமா, நமக்கு ரிலாக்ஸேஷன் கொடுக்குது. அப்போது டென்ஷன் இருக்கிறவங்க ஒரு வீட்டில் ஒரு பூனையை வளர்த்துறாங்க, அதை தடவி கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு டென்ஷனே இருக்காது. முதல்ல இது நமக்கு கிடைக்குது.
இன்னும் பூனை கத்துது இல்லையா, ஒரு மெல்லிய சத்தம், அந்த சத்தத்திற்கு நமக்கு நிறைய மாற்றங்களை அல்லாஹ் தஆலா நம்முடைய மூளைக்கு கொடுக்குறானா. அதனால் அதனுடைய சத்தத்தை கேட்கறது நம்முடைய மூளைக்கு நல்லது அப்படின்னு இன்றைக்கு நிறைய ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்போது நம்முடைய நபி அவர்கள் பூனையை பற்றி எந்த மாதிரியான விஷயங்கள் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். நிறைய பூனையை பற்றி சொல்லியிருக்காங்க. முதல் விஷயம், நபியவங்களுக்கு பிடிச்ச ஒரு பூனை இருக்குது, அது பேர் முஐஸ் அப்படின்னு நபியவங்களே பெயர் வச்சுருக்காங்க. ஒரு முறை இவங்க வண்டியில் போயிட்டு இருக்கும்போது எதிரில் பார்க்கும்போது ஒரு பூனை, கர்ப்பமான ஒரு பூனை நடக்க முடியாமல் கஷ்டப்படுது. அப்போது இவங்க சொல்கிறாங்க, ரசூல்லா இந்த தடத்தை வேறு தடத்துக்கு நீங்கள் மாற்றுங்க, நம்ம வேறு வழியில் போவோம், அந்த பூனையை நம்ம தொந்தரவு பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேறு வழியாக இவங்க பயணம் மேற்கொண்டிருக்காங்க. அதற்கு பிறகு அந்த பயணத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் முடிச்சுட்டு திரும்பி வந்து அந்த பூனையை பற்றி விசாரிச்சாங்களாம், அது என்ன ஆச்சு அப்படிங்கும்போது அது அதே இடத்துல தான் இருந்திருக்கு. ரசூல்லாவே தங்களுடைய கைகளால் கொண்டு போய் ஒரு இடத்துல, சேஃப்டியான ஒரு இடத்துல விட்டுருக்காங்க. அப்போ தான் ரசூல்லா அந்த பூனைக்கு பெயர் வச்சுருக்காங்க. அந்த பெயர் தான் முஇஸ் அப்படின்னு. இன்னும் நபி அவங்க ஒரு முறை தொழுதுட்டு இருக்கும்போது ஒரு பூனை அவங்களுடைய தொழுகை விரிப்பில் உட்கார்ந்துச்சான். அப்போது நபி அவங்க அதற்கு தொந்தரவு கொடுக்காம அந்த பூனையை விரட்டாமல் அமைதியாக ஒரு இடத்துல தொழுதுட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்திருக்கிறாங்க. இன்னும் பூனைக்கு தீங்கு விளைவிப்பவர்களை பற்றி நபி அவங்க நிறைய எச்சரிச்சிருக்காங்க. இன்னும் பூனைக்கு ஒரு விபச்சாரி பெண் தண்ணீர் கொடுத்ததுனால அல்லாஹ் தாலா அவங்களுக்கு சொர்க்கத்தை கொடுத்துருக்குறான், நரகத்திலிருந்து விடுதலையை கொடுத்துருக்குறான் அப்படிங்கிற செய்தியும் நம்மால் பார்க்க முடியுது. இன்னும் பூனைக்கு ஒரு மனிதன் தீங்கு செய்ததின் காரணமாக அல்லாஹ் தாலா அவருக்கு நரகத்தை கொடுத்துருக்கான். அதாவது ஒரு மனிதன் ஒரு பூனைக்கு தண்ணீர் கொடுக்காம உணவு கொடுக்காம கட்டி போட்டு வச்சு அதே நிலையில் அது இறந்து போச்சு. அப்போது இந்த ஒரு பெரிய பாவத்தின் காரணமாக அந்த நபருடைய நன்மைகள் எல்லாமே பறிக்கப்பட்டு போய் அந்த நபர் நரகத்துக்கு கொண்டு போகப்படுது அப்படிங்கிற செய்தியும் ரசூல்லா நமக்கு சொல்லியிருக்காங்க. எனவே இதிலிருந்து நம்ம எல்லோருக்குமே தெரியறது என்ன அப்படின்னா, பூனையை நம்ம விரட்டக்கூடாது, பூனைக்கு நம்மால் ஆன உதவிகளை நம்ம செய்யணும். இன்னும் பூனைக்கு உணவு, தண்ணீர் இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதன் காரணமாக அல்லாஹ் தஆலா மறுமையில் நமக்கு நிறைய நலவுகளை கொடுப்பான். மறுமையில் மட்டும் கிடையாது, இந்த உலகத்திலையும் அதற்கான சிறப்புகளை நீங்கள் பார்க்க முடியும். இன்னும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஒரு அறிவிப்பில் சொல்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பூனை குடித்த தண்ணீரை கொண்டு உழு செஞ்சுருக்காங்க. அந்த அளவு பூனை ஒரு தூய்மையான ஒரு பிராணி அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் பூனையினுடைய வாயில ரத்தமோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் அது வாய் வைத்த உணவை நம்ம சாப்பிடக்கூடாது, அந்த தண்ணீரை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, அது நமக்கு கண்டிப்பாக கேடு தரும் அப்படிங்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது.
இன்னும் பழைய காலத்தில், அதாவது எகிப்து நாட்டில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, பூனையை கொல்றவங்களை அதே மாதிரி கொல்லுவாங்களாம். இன்னும் பூனையை வந்து நல்ல முறையில் அடக்கம் செய்வாங்களாம். அந்த அளவு பூனைக்கு வந்து அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு விஷயத்தை கொடுத்துருக்கான். மேலும் இதை பற்றி இன்னொரு ஹதீஸ், ஹல்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஒரு தீராத வயிற்று வலி இருந்துச்சாமா. அப்போது எங்கே பார்த்தும் எந்த வைத்தியம் பார்த்தும் இவங்களுக்கு சரியாகவே ஆகலை. அந்த சமயத்தில் ஒரு குட்டி பூனைகள், ஒரு 2-3 குட்டி பூனைகளுக்கு சில மனிதர்கள் தொல்லை கொடுத்ததுனால அதை தூக்கிட்டு வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. அதற்கு பிறகு அந்த தாய் பூனை தேடி கொண்டு வந்து இந்த குட்டி பூனைகளை வந்து தூக்கிட்டு போயிருக்கு. இதற்கு பிறகு பார்த்தா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட வயிற்று வலி காணாமல் போயிருச்சாம். இதை பற்றி ரசூல்லா கிட்ட சொல்லி சந்தோஷப்பட்டாங்களாம். அந்த அளவு ஒரு பூனைக்கு உபகாரம் செய்யறது நமக்கு அல்லாஹ் தஆலா நிறைய நலவுகளை கொடுப்பான். இன்னும் பூனைகளை வளர்த்தக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அருட்கொடை என்ன அப்படின்னா, அந்த வீட்டில் பெரிய நோய்கள் எதுவும் வராதாம். இதய நோய் அந்த மாதிரியான கொடிய நோய்கள் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வராதாம். இன்னும் ஒரு பூனைக்கு, நம்ம வீட்டில் வளர்த்தக்கூடிய பூனையோ அல்லது வெளியில் இருக்கக்கூடிய பூனைக்கோ நம்ம உதவி செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு உதவிகள் கொடுக்குறான். அது மட்டும் கிடையாது, பூனை இருக்கிற வீட்டில் பரக்கத்தான வானவர்கள் இறங்குறாங்களாம். அதனால் பரக்கத்துக்கு அங்கே பஞ்சமே இருக்காது. இதை பற்றி ஒரு சிறிய ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வீட்டில் பூனையை ரொம்ப வருஷமாக வளர்த்துட்டு வர்றாங்க. ஆனால் அதற்கு முன்னாடி அவங்க இருந்த நிலைமை வந்து ரொம்ப ஏழ்மையான நிலைமை. ஒரு பூனை தான் வளர்த்த ஆரம்பித்தாங்க. அல்லாஹ் தாலா அவங்களுக்கு நிறைய பரக்கத்தை கொடுத்தான். நாலா பக்கத்துல இருந்தும் அவங்களுக்கு அதிகமான பரக்கத்தை கொடுத்தான். எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். சில பேர் இந்த மாதிரி பூனையெல்லாம் வளர்த்தாதீங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க கேட்க மாட்டாங்க. ரொம்ப வருஷமாக அவங்க வந்து பூனைகளை வளர்த்த தொடங்கினாங்க. அதனுடைய குட்டி அதனுடைய குட்டி அப்படின்னு அவங்க வீட்டில் எப்போதுமே ஒரு 4-5 பூனையாவது இருக்கும். அந்த மாதிரி வளர்த்துக்கிட்டே வந்தாங்க. ஆனால் இன்றைக்கு அவங்களுடைய நிலைமையை அல்லாஹ் தாலா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வச்சுருக்கான். ரொம்ப ஏழ்மையாக இருந்தவங்க, ஒரு சொந்த வீடு கூட இல்லாமல் இருந்தவங்க இன்றைக்கு நிறைய வீடுகள் வச்சுருக்காங்க, நிறைய இடம் வாங்கியிருக்காங்க. அந்த அளவு அவங்கக்கிட்ட இல்லாத வசதியே கிடையாது. நிறைய வாகனங்கள் வச்சுருக்காங்க, நிறைய பொருட்கள், நகைகள், பணம்னு எல்லாமே அவங்கக்கிட்ட இருக்குது. எதுவுமே குறையில்லை. அவங்க ஆரோக்கியமாக இருக்காங்க. அவங்க வீட்டில் நல்ல பிள்ளை செல்வத்தை எல்லாம் கொடுத்துருக்குறான். இன்னும் அறிவான பிள்ளைகளாக அவங்க வளர்றாங்க. இன்னும் நிறைய நல்ல மாற்றங்களை நாங்களே பார்த்து வியப்போம். அந்த அளவு நிறைய நலவுகள் அல்லாஹ் தஆலா கொடுத்துட்ருக்கிறான். அதனால கண்டிப்பாக பூனையை வளர்த்துறவங்க சந்தோஷப்படுங்க. இன்னும் பூனையை விரட்டக்கூடியவங்க இனிமே அந்த மாதிரி பூனையை விரட்டாதீங்க. கண்டிப்பாக பூனையை விரட்டுறது அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய பரக்கத்தை நீங்களே தடுக்கிறீங்க, உங்களுக்கு வரக்கூடிய ஆரோக்கியத்தை தடுக்கிறீங்க, உங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய உதவியை நீங்கள் தடுக்கிறீங்க. கண்டிப்பாக இனிமேல் நீங்கள் அப்படி செய்யாதீங்க. அது மட்டுமல்ல, ரசூல்லாவே எச்சரிக்கை செஞ்சுருக்காங்க. கண்டிப்பாக பூனையை வந்து நீங்கள் வந்து ஆதரவு கொடுங்க. எங்கேயாச்சும் ஒரு பூனையை பார்த்தா கூட அதை நீங்கள் துன்புறுத்தாதீங்க. இன்னும் பூனை உங்ககிட்ட வருது, உங்ககிட்ட ஏதாவது சொல்ல வருது அப்படின்னா அது அல்லாஹ்வினுடைய நாட்டம், அது உங்ககிட்ட ஏதோ தெரிவிக்க வருது. கண்டிப்பாக அது கூட நீங்கள் பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, என்ன வேணும் உனக்கு, நீ எங்கேருந்து வர்ற, என்ன சொல்கிற அப்படிங்கிற சில வார்த்தைகளையாவது நீங்கள் பேசுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் பேசுங்க. கண்டிப்பாக அது உங்கள் கூட கூட பேசும் பாருங்கள். அதிலிருந்தே உங்களுக்கு புரியும் இது அல்லாஹ்வினுடைய நாட்டம். ஏன்னா எந்த ஒரு உயிரும் இன்னொரு உயிர்கிட்ட பேசுகிறது அப்படிங்கிறது அல்லாஹ்வினுடைய நாட்டம் தான். இது சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது. அந்த மாதிரி தான் நிறைய உயிர் ஜீவராசிகள் நம்மக்கிட்ட ஏதாவது சொல்ல வரும், அது நமக்கு தெரியாது. ஆனால் அல்லாஹ் அப்படி நாடி இருப்பான். அது மட்டுமல்ல, பூனைகளை நம்ம துன்புறுத்துறோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நரகம் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நிறைய தண்டனைகளும் இருக்குது. அதனால் இந்த உலகத்திலையும் நமக்கு வரக்கூடிய நலவுகள் தடுக்கப்படும். நம்ம உதவி செய்யலை அப்படின்னா நமக்கு அல்லாஹ் உதவி செய்ய மாட்டான். நம்ம அந்த பூனையை துன்புறுத்தணும் அப்படின்னா நமக்கு அல்லாஹ் நிறைய கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் சோதனைகளையும் கொடுப்பான். அதனால் நீங்கள் எல்லோருமே இனிமேல் பூனையை வந்து அன்பாக பாருங்கள். அல்லாஹினுடைய அருட்கொடை, அல்லாஹினுடைய ரஹ்மத் அப்படின்னு பாருங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் பூனைக்கு உதவி செய்கிறது போல நமக்கும் உதவிகள் கொடுப்பான். அதன் காரணமாக சொர்க்கத்தை கூட அடையிறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்குது. சொர்க்கமே நமக்கு இலகுவாக கிடைக்குது அப்படின்னா இதை விட பெரிய அதிர்ஷ்டம் நமக்கு தேவையா என்ன? எனவே இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதிகளவு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பூனையை வளர்த்தக்கூடியவங்களுக்கு நீங்கள் சந்தோஷத்தை சொல்லுங்கள், இந்த நற்செய்தி எல்லாம் நீங்கள் சொல்லுங்கள். இன்னும் பூனைகளை விரட்டுறவங்களுக்கும் இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்க அதன் காரணமாக கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவை அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.